அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ஆ. கார்த்திக் ராஜா, 7ஆம் வகுப்பு, அரசு மேல்நிலைப்பள்ளி, சித்தாத்தூர், திருவண்ணாமலை மாவட்டம். இன்று நாம் காண இருப்பது ratio and proportion model விகிதங்களை ஒப்பிடுதல், day 17. வாங்க கொஸ்டின்ல போகலாம். குமரனிடம் ரூபாய் 600 உள்ளது. அதனை விமலா மற்றும் யாழினிக்கு இடையில் 2:3 என்ற விகிதத்தில் பகிர்ந்தளிக்கிறார். எனில் இருவரில் யாருக்கு அதிகமாக கிடைக்கும், எவ்வளவு கிடைக்கும்? Kumaran has 600 rupees and wants to divide it between Vimala and Yazhini in the ratio 2:3. Who will get more and how much? குமரனிடம் ரூபாய் 600 உள்ளது. அதனை விமலா மற்றும் யாழினிக்கு இடையில் 2:3 என்ற விகிதத்தில் பகிர்ந்தளிக்கிறார். எனில் இருவரில் யாருக்கு அதிகமாக கிடைக்கும், எவ்வளவு கிடைக்கும்? குமரன் என்பவர் ஒருத்தர் இருக்காரு. அவரு 600 ரூபாய் வச்சிருக்காரு. விமலா மற்றும் யாழினிக்கு இடையில 2:3 அப்படின்ற விகிதத்துல பிரிச்சு தர விரும்புறாரு. எனில் அவங்க ரெண்டு பேர்ல யாருக்கு அதிகமா இருக்கும், எவ்வளவு ரூபாய் அதிகமா இருக்கும் அப்படின்னு கேக்குறாங்க. இப்போ விமலா மற்றும் யாழினி இருக்காங்க.
கேள்வி இவ்வளோ பெருசாக இருக்க, கணக்கு ரொம்ப எளிமையா சார்?
கேள்விதான் பெருசு, ஆன்சர் ரொம்ப ஈஸி. குமரன் 600 ரூபாய் வச்சிருக்காரு. விமலா மற்றும் யாழினிக்கு பிரித்து தர விரும்புறாரு. விமலாவோட விகிதம் 2, யாழினியோட விகிதம் 3. அப்போ
இப்போ 2:3 விமலா எப்படி சார் சொல்றீங்க?
ஃபர்ஸ்ட் விமலா கொடுத்துட்டாங்க, அப்போ 2 அவங்க. அப்புறம் யாழினி கொடுத்துருக்காங்க, அப்புறம் யாழினி வரும்.
முதல்ல யார் பேர் இருக்கோ அவங்க முதல்ல இருக்கக்கூடிய விகிதம், ரெண்டாவதுல யார் பேர் இருக்கோ ரெண்டாவதுல அவங்க.
அவங்க 2
முதல்ல விமலா வர்றதுனால 2 என்பது விமலாவும் விகிதம் 3 என்பது யாழினியும் குறிக்கும். அப்படிதானே சார்?
அப்படிதான். எனவே நம்ம இதை 2x plus 3x equal to 600, 2x plus 3x equal to 5x equal to 600. X இங்கே இருந்தால் 5 கீழே போயிடும். 1 5 are 5, 12 5 are 60. அப்போது எக்ஸோட வேல்யூ 120. அப்போ 2x எவ்வளவு? 2 இன்ட்டு நம்ம கண்டுபிடிச்ச எக்ஸோட value 120 equal to 240. 3 into 120 equal to 360. அப்போது விமலாக்கு 240 ரூபாவும் யாழினிக்கு 360 ரூபாவும் கிடைத்திருக்கு. யாருக்கு அதிகமாக கிடைத்திருக்குன்னா யாழினிக்கு அதிகமாக கிடைத்திருக்கு. எவ்வளவு ரூபாய் அதிகமாக கிடைத்திருக்குன்னா 360 மைனஸ் 240 ஈக்குவல் 120.
யாருக்கு அதிகமாக கிடைத்திருக்குன்னா யாழினிக்கு அதிகமாக கிடைத்திருக்கு. எவ்வளவு ரூபாய் அதிகமாக கிடைத்திருக்குன்னா 120 ரூபாய் அதிகமாக கிடைத்திருக்கு. மறுபடியும் சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. விமலாவோட ratio 2. 2 இன்ட்டு நம்ம கண்டுபிடிச்ச எக்ஸோட வேல்யூ 120. 2 இன்ட்டு 120 240. விமலாவோடைய ருபீஸ் 240. யாழினியோட ratio 3. நம்ம கண்டுபிடிச்ச எக்ஸோட மல்டிப்ளை பண்ணால் 3 into 120 equal to 360. யாழினியோட rupees 360. யாழினிக்கு அதிகமாக கிடைச்சிருக்கு. எவ்வளவு ரூபாய் அதிகமாக கிடைச்சிருக்குன்னா 120 ருபீஸ் அதிகமாக கிடைச்சிருக்கு. 360ல் 240 கழிச்சிட்டோம்னா 120 யாழினிக்கு அதிகமாக கிடைச்சிருக்கு. அடுத்த கேள்வி, ஒரு குடும்பத்தில் மாத செலவுகளில் மளிகைக்கும் காய்கறிக்கும் ஆகும் செலவுகளின் விகிதம் 3:2. இவ்விரண்டும் ஒரு மாதத்திற்கு 4000 ரூபாய் ஒதுக்கப்பட்டால் மளிகை மற்றும் காய்கறி ஆகியவற்றிற்கான செலவுகளை காண்க. In a family, the amount spent in a month for buying provisions and if the all voted amount in 4000, then what will be the amount spent for provisions and vegetables? ஒரு குடும்பத்துல மாத செலவுகளில் மளிகைக்கும் காய்கறிக்கும் ஆகும் செலவு விகிதமா 3:2. இவ்விரண்டும் ஒரு மாதத்துல 4000 ரூபாய் ஒதுக்கப்பட்டால் மளிகை மற்றும் காய்கறி ஆகியவற்றிற்கான செலவை காண்க. இதற்கான ஆன்சர், ஒரு குடும்பம் இருக்கு, அதுல காய்கறிக்கும் மளிகைக்கும் மளிகையோட விகிதம் 3, காய்கறியோட விகிதம் 2, 3:2 அப்படின்ற விகிதத்துல இருக்கு. இதற்கு 4000 ரூபாய் செலவிடுறாங்க. அப்போ 3x plus 2x equal to 400, sorry 4000. 5x equal to 4000. Therefore x கீழே, x இங்கே இருக்கும், 5 கீழே போயிடும். 1 5 are 5, 8 5 are 40. அப்போ x ஓட வேல்யூ 800.
மளிகைக்கு 3 விகிதம். மளிகையோட விகிதம் 3 இன்ட்டு நம்ம கண்டுபிடிச்ச எக்ஸோட வேல்யூ 800. 3 into 800 equal to 2400. 2 into 800 equal to
2 into 800ன்றது காய்கறிங்களா sir?
காய்கறியோட விலை 1600.
Okay sir.
2400 ரூபாய் மளிகைக்கு, 1600 ரூபாய் காய்கறிக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இல்ல கணக்கு கிளிக் பண்ணுங்க.